பிள்ளை படிக்கிறான்னு பார்க்கணும். பாக்குறீங்களா பிள்ளைய?
இல்ல சார், என்னண்டா மனுஷன் தான் சார் எல்லாத்தையும் பாக்குறா. மனுஷன் டியூஷன் கொண்டு
அண்ணே, நீங்க கணவன் மனசுல விழ வர்றோம், மனசு கணவன்ல விழ வர்றோம் இல்ல பிள்ளைய படிக்கிறான்னு பார்க்கணும். இங்க பிரின்சிபலுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டி கிடக்கு. என்ன மோசமான மார்க்ஸ் எடுத்து இந்த பிள்ளை எக்ஸாம் எழுத போற பிள்ளை அது.
நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சார். நான் எத்தனை சார், நான் எவ்வளவு அலுவலை சார் நான் பார்த்து தெரிகிறேன். நான் என்னென்னு சார் செய்கிறேன் நான்? சரி சார், நான் கதைக்கிறேன் சார். நான்
நீங்க என்ன செய்றீங்களோ செய்றீங்களோ இல்லையா, ஸ்கூலுக்கு முன்னாடியா வாங்க, தயவு செஞ்சு மீட் பண்ணணும் உங்களை நான்.
சரி சார், பாருங்க சார், பாருங்க சார். சரி பை. ஹலோ.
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 கோல் எடுத்தா தூக்குங்கடாப்பா. என்னடா நீங்க கோல் எடுத்தா தூக்குறீங்கல்ல?
கதைக்காத, தயவு செய்து கதைக்காத, எல்லாம் உன்னாலதான்.
என்ன கதைக்க வேணாம்னு சொல்றீங்க? யாரோட கதைச்சிட்டு இருந்த நீங்க எவ்வளவு நேரம்?
ஐயா பைத்தியக்காரி, அவளோட மார்க்ஸ் எல்லாம் சரியான குறைவாமன்னு சொல்லி ஸ்கூல்ல இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
அவள் நல்லா படிக்காதப்பா. யார் சொன்ன இந்த கதை?
உனக்கு தெரியாதாங்க என்ன நடக்குது? நீ எத்தனை போய் பாத்திருக்கியா நீ? ஆ?
நான் எத்தனை நேரம் போயிருக்கேன்? நீங்க அதை விட்டு போட்டு இங்க இந்த வீட்டுல ஒரு சாமான் இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, ஒன்றும் இல்ல, மரக்கறிகள் ஒன்றுமே இல்ல, எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அப்ப
வாயை திறந்தா இப்படி சங்கராபுரம் தான் உனக்கிட்ட. எவ்வளவு சாமானை வாங்கி வாங்கி போட்டிருக்கேன் நான்? என்னத்தை நீ வீட்டுல இருந்து நிர்வகிக்கிறா?
அப்ப நான் வாங்கி தந்ததுல ஆட்களுக்கா கொடுத்தேன்? நான் உங்களுக்கு தானே சமைச்சு போட்டேன்.
உனக்கு தெரியாது. உனக்கு நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். நீ இப்ப வீணா ஓட்டக்கை மாதிரி சிலாவளிச்சு தெரிகிறா நீ. ஆ? சரி,
இங்க கதையை விட்டு போட்டீங்க. சாமான் வாங்கிட்டு வாங்கடாப்பா, எனக்கு ஒன்றுக்கு மலிவா கிடக்கு இங்க.
வை, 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 வா.
உங்க பிரச்சனை டக்குனு வாங்க, டக்குனு வாங்க. ஆளுக்கு தெரியும் எவ்வளவு நேரம் தெரியுமா நான் கோல் எடுத்து இன்னும் ஆளை காணல.
கிளாஸுக்கு அதுவும் தரல.
என்னடி செய்றாரு இவ்வளவு நேரத்துக்கு?
நேரம் போகுது, நான் போகலையா?
பைக் சத்தம் இருக்குது, உள்ள பாரு, கொஞ்சம் எட்டி பாரு. அப்பா வாடுவாரு கொஞ்சம்.
அந்த அப்பா நம்ம வாரேன்.
ஓ. உனக்கு என்ன குறை? ஆ? உங்களை கொட்டுறதுலே குறியா இருக்கிறீங்க. ஆ? வருத்தம் கிருத்தம் நடங்கால, நடங்கால. இதுக்கு நடுறா, நடுறாங்கல, நடுறாங்கல. இப்படி பிச்சை கண்டு அலைகிறீங்க, லோலோ, நடங்காங்கல, நடங்க.
ஒரு சாமான் வாங்கிட்டு வரல.
என்ன சாமானோடு நீ படிக்கிறியா? நீ ஒழுங்கா படிக்கிறியா நீ? அங்க ஸ்கூல்ல இருந்து எத்தனை கொண்டு எடுத்திருக்காங்க? ஆ? ஆ, எனக்கு தான் எடுத்தவங்க. ஆ?
ஆறு எடுத்து, ஆறு எடுத்து.
ஆறு டீச்சர் எடுத்தவங்க.
அவள் நல்லா தான் படிக்காள்றாப்பா.
என்னத்தை படிக்கிறாள்? அவளோட மார்க்ஸ் என்னன்னு கேட்டியா நீ?
என்ன நீ படிக்கிற படிக்கிற எங்கடி போறா?
படிக்கிறேன் நானம்மா.
படிக்கிறேன்டா அந்த
அடிக்க வேணாம் பிள்ளைக்கு.
அடிக்கிறதா?
இது என்னடி இவரு எங்க ஒரு ரோட்ல எல்லாம் பாரு பிரச்சனை கொண்டு இங்க
ரோட்ல வேற பிரச்சனை, நீ ஒழுங்கா பாரு பிள்ளைய, தெரியுமா?
அவள் நல்லா தான் படிக்கா. நீங்க யாரு கதையை கேட்டு உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் தான்.
ஆறு நாள் நீ பிள்ளையில கவனம் எடுக்கிறாள் நீ, தெரியுமா? நான் மட்டும் இதை பார்த்து இருக்கிறல தெரியுமா? எல்லாத்தையும் காரணம் நீதான். ஆறு ஆட்களுக்கு
இது என்னடி இது? நான் சொன்னேன் மரக்கறியில வாங்கிட்டு வா. என்ன ஒன்றையும் சமைக்கவே மாட்டேன்.
கிடங்க, கிடங்க, பட்டினியா கிடங்க, கிடந்து சாகுங்க. காசு இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அங்க கரண்ட் காசு கட்ட சொல்லி அவன் தொல்லப்படுறான்.
அது உங்களோட ரெண்டு பிரச்சனையை கொண்டு
அங்கால அரிய வீட்டு பிரச்சனை தானே அடி, வீட்டு பிரச்சனை தானே. கரண்ட் காசை கட்டல
நீங்க வடிவா கட்டி வச்சிருந்தா ஏன் பட்ட வரும்?
தெரியுமா? அவங்க ஒரு பிரச்சனை. ரோட்ல பிச்சைக்காரன் மறைச்சிட்டு பிச்சை போடு. அதை விட ஒருத்தன் கோதாரி குடிச்சவன் வந்து வீதி சமிக்கவன் தெரியாம அதுல வந்து மோதுறான். எவ்வளவு தொல்லையை நான் அனுபவிச்சு கொண்டு சொல்லு பாப்போம். ஆ?
நம்ம என்னடி செய்யற இதுக்கு?
நாம என்ன செய்யறோம் என்னடா? நீ ஒழுங்கா பிள்ளைய பார்த்து.